தோழியுடன் வந்த கல்லூரி மாணவர் கத்தியுடன் குறுக்கிட்ட பகையாளிகள். அரண்டு போன மெயின் ரோடு. விசாரணையில் வெளிவந்த அதிர்ச்சி தகவல்கள். சென்னையில் நடந்த கொடூரம். Chennai தாம்பரத்துக்கு அருகே உள்ள சிட்லப்பாக்கம் பகுதியைச் சேர்ந்தவர் உதயகுமார். இருபத்தி இரண்டு வயதான இவர் அங்குள்ள தனியார் கல்லூரி ஒன்றில் படித்து வந்தார். இந்நிலையில் கடந்த பனிரெண்டாம் தேதி உதயகுமார் தன்னுடைய தோழியுடன் இருசக்கர வாகனத்தில் சேது நாராயணன் சாலையில் சென்று கொண்டிருந்தார். அப்போது திடீரென டூ வீலரில் வந்த மூன்று பேர் கொண்ட கும்பல் உதயகுமாரை நடுரோட்டில் வைத்து மடக்கி பிடித்தது. தொடர்ந்து அவர்கள் வைத்திருந்த கத்தி, அரிவாள் போன்ற ஆயுதங்களால் உதயகுமாரை வெட்ட முயன்றது. இதனால் பதற்றமடைந்த உதயகுமார் தன்னுடைய இருசக்கர வாகனத்தை அங்கேயே போட்டுவிட்டு தனது உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக அங்கிருந்து ஓட்டம் பிடித்துள்ளார். ஆனால் அவரை விரட்டிச் சென்ற அந்த கும்பல் தாங்கள் மறைத்து வைத்திருந்த கத்தியால் உதயகுமாரை சரமாரியாக வெட்டிவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றது. அந்த நேரத்தில் இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த அக்கம் பக்கத்தினர் இந்த சம்பவம் குறித்து சிட்லப்பாக்கம் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். அதன் பேரில் உடனடியாக ஸ்பாட்டுக்கு வந்த போலீசார் படுகாயமடைந்த உதயகுமாரை மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். இதற்கிடையில் உதயகுமாரை அரிவாளால் வெட்டிய மூன்று பேர் கொண்ட கும்பல் அங்கிருந்த இருசக்கர வாகனத்தை எடுத்துக்கொண்டு நேராக சேலையூர் காவல் நிலையத்திற்கு சென்று சரணடைந்தனர். தொடர்ந்து அவர்களிடம் மேற்கொண்ட விசாரணையில் பல்வேறு அதிர்ச்சியளிக்கும் தகவல்கள் வெளியானது. அதில் கல்லூரி மாணவர் உதயகுமாருக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த நரேஷ் என்பவருக்கும் இடையே கடந்த நான்கு மாதங்களுக்கு முன்பு பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. ஆட்டோவை தெருவில் நிறுத்துவது தொடர்பாக இவர்களுக்குள் ஏற்பட்ட தகராறில் திடீரென ஆத்திரமடைந்த உதயகுமார் வீட்டுக்குள் இருந்த கத்தியை எடுத்து வந்து நரேஷை மிரட்டியதாக சொல்லப்படுகிறது. இதனால் ஏற்பட்ட பகையின் காரணமாக நரேஷ் தன்னுடைய இரண்டு நண்பர்களுடன் சேர்ந்து உதயகுமாரை வெட்டியது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் மப்பேடு பகுதியைச் சேர்ந்த நரேஷ், கல்லூரி மாணவர் கிருஷ்ணன் மற்றும் சாந்தகுமார் ஆகியோரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இத்தகைய சூழலில் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு இருந்த உதயகுமார் திடீரென சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துவிட்டார். இந்நிலையில் ஏற்கனவே கொலை முயற்சி வழக்கு பதிவு செய்த சிட்லப்பாக்கம் காவல்துறையினர் இந்த வழக்கை கொலை வழக்காக மாற்றி விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தற்போது ஊருக்குள் ஏற்பட்ட முன் விரோதம் காரணமாக கல்லூரி மாணவர் ஒருவர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.